எல்லாருக்கும் வணக்கங்க. ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எப்போது எந்த வயதில் பணவரவுகள் அதிகரித்து பணக்காரர்களாக மாற முடியும், rajayogam குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களும் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்களும் எப்போது கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக தெள்ள தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்த ஆரம்பத்திலிருந்தே சந்திர திசை நடைபெறும். சந்திர திசை சுமார் எட்டு வருடங்கள் நடைபெறும். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். உங்களுடைய பதினாறு வயதில் உங்களுக்கு ராகு திசை நடைபெறும். பதினாறு வயது வரையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சந்திர திசை செவ்வாய் திசை காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நிறைந்து உண்டு. குழந்தைகளின் குடும்பத்தில் குழந்தைகளின் பெற்றோர்களின் வாழ்க்கையில் அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பிளஸ் டூ படிக்கும் போதே ராகு திசை வந்துவிடும். உங்களுடைய பதினைந்து வயதிலிருந்து ஒரு ஆறு ஏழு வருடங்கள் சற்று விழி விழிப்புணர்வுடனும் கவனத்துடன் இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. டாப்பான நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும். மட்டுமில்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ராகு திசை காலகட்டங்களில் கோடீஸ்வர யோகங்கள் கிடைக்கும். கோடியில் புரளக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். ராகு திசையின் ஆரம்ப காலகட்டங்கள் சுமார் இரண்டு மூன்று வருடங்களை தாண்டிவிட்டால் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களும் பிரம்மாண்டமான உயர்வுகளும் நிறைந்து கிடைக்கும். ராகுவை போல் யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான பணத்தொகைகளை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். உங்களுடைய பதினைந்து வயதிலிருந்து முப்பத்தி மூன்று வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பதவி, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல குழந்தைகள் போன்றவற்றை உங்களுக்கு நிறைந்து அள்ளி கொடுப்பார் ராகு என்பது மட்டுமில்லாமல் ராகு பிரம்மாண்டக்காரகன், வெளிநாட்டுக்காரகன் என்பதால் வெளிநாட்டு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. வெளிநாட்டில் முன்னதாகவே வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான அருமையான பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உண்டு. இந்த தருணங்களில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் கட்டுக்கட்டாய் மலை போல் குவியும். உங்களுடைய முப்பத்தி மூன்று வயது வரையில் ராகு திசை இருக்கும். ஆனால் பதினைந்து வயதிலிருந்து சுமார் மூன்று நான்கு வருடங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை தடம் மாறாமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் முப்பத்தி மூன்று வயதிற்கு பிறகு உங்களுக்கு குரு திசை ஆரம்பிக்கிறது. ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முப்பத்தி மூன்று வயதிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வயது வரையில் உங்களுக்கு குரு திசை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் குரு உங்களுக்கு லாபாதிபதி என்பதால் உங்களுக்கு எல்லா விதமான பணிகளும் பண தன வரவுகளும் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். இந்த தருணங்களில் உங்களுக்கு உயர் பதவி நிச்சயமாக உண்டு. ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாற்பத்தி ஒன்பது வயதிற்குள் பெரிய உயர்ந்த நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுக்கு உயர் பதவி என்பது ஐம்பது வயதிற்குள் கிடைக்கும். பணவரவுகள் அதிகரித்து பணக்காரர்களாக மாறிவிடுவது மட்டுமில்லாமல் குபேர யோகம், rajayogam, பண மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். எனவே கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மேன்மைகள் என்பது உண்டு. உங்களுடைய நாற்பத்தி ஒன்பது வயதிலிருந்து அறுபத்தி ஒன்பது வயது வரையில் நீங்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொந்தமாக தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் முப்பது வயதிற்கு பிறகு பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான சம்பாதனைகளை பெறுவதற்கும் பண வரவுகளை நிறைந்து பெறுவதற்கும் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கேட்டீங்கன்னா சனி திசை உங்களுக்கு அப்ப நடக்குங்க. சனிதான் உங்களுக்கு யோகாதிபதி, கர்ம தர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். அதனால பாத்தீங்கன்னா அவரால் உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, கொடுப்பது போல் யாராலும் கொடுக்க முடியாது என்பதற்கு இணங்க மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பண வரவுகளையும் சனி திசையில் நீங்கள் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும்.
உங்களுடைய அறுபத்தி ஒன்பது வயதிற்கு பிறகு உங்களுக்கு புதன் திசை ஆரம்பிக்கும். எண்பத்தி ஆறு வயது வரையில் உங்களுக்கு புதன் திசை நடக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பண வரவுகளும் நிறைந்து உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா புதன் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய யோகாதிபதியின் திசையாகும். எனவே புதன் திசை காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்பத்தி ஆறு வயதிற்கு பிறகு கேது திசை நடைபெறும். கேது திசைதான் உங்களுக்கு இறுதியான திசையாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உள்ளது. ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரிஷபம் ராசிக்குள் வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்தவுடன் சூரிய திசை வரும். ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை சூரிய திசையாகும். சுமார் நான்கு ஐந்து வயது வரையில் உங்களுக்கு சூரிய திசை நடக்கும். ஐந்து வயதிற்கு பிறகு ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு chanthira thisai நடைபெறும். சந்திர திசை என்பது அருமையான திசையாக அமைந்துள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்குள்ளே தான் அவர் உச்சம் பெறுகிறார். எனவே சந்திர திசை காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலம் அதிகரிக்கும் என்பதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய பதினான்கு வயது வரையில் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு செவ்வாய் திசை வரும். செவ்வாய் திசையிலும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டிற்கு சென்று வெகு தூரத்திற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உத்தியோகம் அல்லது தொழில் வியாபாரம் செய்து மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை ஈட்டக்கூடிய அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய இருபத்தி ஒரு வயதிற்குள் படிப்பில் மிகப்பெரிய அளவிலான உன்னதமான நிலையை நீங்கள் பெற முடியும். ஏனெனில் நீங்கள் படிக்கின்ற காலத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை நடைபெறும். செவ்வாய் என்பது வேகத்தை அதிகரிக்கக்கூடிய கிரகம். எனவே இந்த செவ்வாய் திசை காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுக்கு அதிக அளவிலான மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த செவ்வாய் திசை உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கும் என்பதால் ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய பட்டம் பெற்று படிப்பை பெற்று உயர்ந்த நிலைக்கு வர முடியும். உங்களுடைய இருபத்தி ஒன்றாம் வயதிற்கு பிறகு உங்களுக்கு ராகு திசை வரும். ராகு பிரம்மாண்ட கிரகமாகும். ராகு அந்நிய கிரகமாகும், வெளிநாட்டு கிரகமாகும். இந்த ராகு திசை நடக்கின்ற போது உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருபத்தி ஓரு வயதிற்கு பிறகு ராகு திசை நடக்கும் போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வுகளை வாழ்க்கையில் சந்திக்க முடியும். என்றாலும் அவர் சேர்க்கை பெறும் இருக்கும் இடத்தை பொறுத்து சில நேரங்களில் கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதால் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. ராகு திசை காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான யாராலும் கொடுக்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்ட யோகங்களை நீங்கள் நிறைந்து பெற முடியும். வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களை தானாகவே தேடி வரும். ராகு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல உயர்வுகளையும் நல்ல பதவிகளையும் அள்ளி கொடுப்பார். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல குழந்தைகள் போன்றவற்றையும் அள்ளி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் முப்பத்தி ஒன்பது வயது வரையில் ராகு திசை நடக்கப் போவதால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
உங்களுக்கு நாற்பது வயதிற்கு பிறகு குரு திசை ஆரம்பிக்கும். முப்பது வயதிலிருந்து ஐம்பத்தி ஆறு வயது வரை உங்களுக்கு குரு திசை நடக்கும். குரு திசை என்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டம ஸ்தானமான எட்டாம் இடத்தின் திசையாகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், உடல் நல குறைவுகள், தேவையில்லாத வீண் பழிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். இன்னும் சொல்லப்போனால் குரு உங்களுக்கு லாபாதிபதி என்பதால் இந்த தருணங்களில் உங்களுக்கு பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். இந்த தருணத்தில் உயர் பதவிகள் தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய ஐம்பத்தி ஆறு வயதிற்குள் குருவின் திசை நடக்கும் போது மிகப்பெரிய அளவிலான குபேர யோகம், rajayogam என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் கட்டுக்கட்டாய் குவிந்து மலைபோல் குவிந்து பணக்காரர்களாக நீங்கள் மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் ஐம்பத்தி ஆறு வயதிற்கு பிறகு உங்களுக்கு சனி திசை நடந்தேறும். ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தனி சனி திசை என்பது வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலகட்டமாக கருதப்படுகிறது. ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த தொழில், வியாபாரம், உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சனி திசை நடக்கும்போது பெருங்கொண்ட பொருள் வரவுகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி யோகாதிபதி. இன்னும் சொல்ல போனால் முதல் தர யோகாதிபதி சனிதான் உங்களுக்கு. ஒரு கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதியான சனி உங்களுக்கு யோகாதிபதியாக இருப்பதால் கண்டிப்பாகவே நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. எனவே சனி திசை உங்களுக்கு நடக்கும்போது புகழ்பெற்ற மிகப்பெரிய மனிதர்களாக மாறுவதற்கும் பணங்களை மலைபோல் குவிப்பதற்கும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ரிஷபம் ராசிக்காரர்களான கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருபத்தி ஆறு வயதிற்கு பிறகு சனி திசை நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய விதத்தில் உயர்வுகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். ஐம்பத்தி ஆறு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்குள் சனி திசையில் நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உயர்ந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை நிறைந்து பெற முடியும். எழுபத்தி ஐந்து வயது வரையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி திசை காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைத்து பணம் மலைபோல் உங்களுக்கு குவியக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. எழுபத்தி வய ஐந்து வயதிற்கு பிறகு உங்களுக்கு புதன் திசை ஆரம்பிக்கிறது. வாழ்க்கையில் தொண்ணூத்தி ரெண்டு வயது வரையில் உங்களுக்கு புதன் திசை நடைபெறும். இதுவும் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவுபூர்வமாக மதி நுட்பத்தோடு சிந்தித்து பல்வேறு விதங்களான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை அள்ளி கொடுக்கும். ரிஷபம் ராசி மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப திசையே செவ்வாய் திசையாகும். செவ்வாய் திசை ஐந்து வருடங்கள் இருக்கும். அடுத்ததாக ராகு திசை ஆரம்பிக்கும். இளம் வயதிலேயே உங்களுக்கு ராகு திசை வருகிறது என்பதால் உங்களுக்கு இளம் வயதில் ஞாபக சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே மிருகசிரீஷம் நட்சத்திரம் ரிஷபம் ராசியில் பிறந்த குழந்தைகளை பெற்றோர்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் நல்ல பள்ளியில் சேர்த்து படிக்க வைப்பது சிறப்பு. ராகு திசை ஆரம்பித்து மூன்று நான்கு வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. இருபத்தி மூன்று வயதிற்குள் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களை ராகு அள்ளி கொடுப்பார் என்றாலும் ஆரம்ப காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இருபத்தி மூன்று வயதிற்கு பிறகு உங்களுக்கு குரு திசை ஆரம்பிக்கிறது. இந்த குரு திசை என்பது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியான திசை. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண் பழிகள், உடல்நலக் குறைவுகள், அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள் என எல்லாம் உங்களை விட்டு விலகும்.
வாழ்க்கையில் நாற்பது வயது வரையில் உங்களுக்கு குரு திசை நடந்தேறும். சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்தாலும் நாற்பது வயதிற்கு பிறகு நீங்கள் கோடீஸ்வரர்களாக பணத்தில் புரளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. கேட்டீங்கன்னா அதுக்கு பிறகு ரிஷபம் ராசி மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதியான சனியின் திசை ஆரம்பித்து விடுகிறது. சனி திசை காலகட்டங்களில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் எந்த இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களையும் பண வரவுகளையும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைகளையும் கண்டிப்பாக அள்ளி கொடுத்து விடுவார். வாழ்க்கையில் ஐம்பத்தொன்பது வயது வரையில் உங்களுக்கு சனி திசை நடைபெறும் காலகட்டங்களில் பிரம்மாண்டமான பண மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் rajayogam, குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்கள் உங்களை தேடி வரும். ஐம்பத்தி ஒன்பது வயதிற்குள் ரிஷபம் ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய அளவிலான குபேர யோகம், rajayogam என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்களை எட்டி பிடித்து விடுவீர்கள். நீங்க எங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல மிகப்பெரிய அளவிலான தலைமை பொறுப்பு கிடைக்கும் உங்களுக்கு. மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தொன்பது வயதிற்கு பிறகு புதன் திசை நடந்தேறும். புதன் யோகாதிபதி, இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி. எனவே உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் எழுபத்தி ஆறு வயது வரையில் உங்களுக்கு புதன் திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள் பொற்காலமாகவும் பணம் மலை போல் குவியக்கூடிய காலகட்டங்களாகவும் அமையும். எழுபத்தி ஆறிலிருந்து எண்பத்தி மூணு வயது வரையில் உங்களுக்கு கேது திசை நடைபெறும். எண்பத்தி மூன்று வயதிற்கு பிறகு உங்களுக்கு சுக்கிர திசை வரும். சுக்கிர திசையும் உங்களுக்கு உயர்வுகளை அள்ளி கொடுக்கும். சுக்கிர திசை காலகட்டங்களில் சொகுசாக வாழ முடியும். ஒட்டு மொத்தத்தில் பார்க்கின்ற போது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள், முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் நெருக்கமாக இருக்கக்கூடிய கிரகத்தின் தத்துவங்கள் உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கும். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் நெருக்கமாக புதனோடு இருந்தால் புதனுடைய காரகத்துவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுகளை அள்ளி கொடுக்கும். புதன் உங்களுக்கு அறிவு திறன், மதிநுட்பங்களை அள்ளி கொடுத்து உங்களுடைய பணிகளை துல்லியமாக, தெல்ல தெளிவாக, கனகச்சிதமாக, வெற்றிகரமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை அள்ளி கொடுப்பார். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் இணைந்திருந்தால் சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களையும் அரசு பதவிகளையும் உயர்வான பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் ஆளுமை திறன்களையும் நிறைந்து பெறுவீர்கள். மட்டுமில்லாமல் நிர்வாக திறமைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனோடு செவ்வாய் சேர்க்கை பெற்றால் உங்களை பார்த்தவுடன் மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதையை தானாக அள்ளி கொடுப்பார்கள். செவ்வாய் அதிகார கிரகம். நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில், அவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய பணிகளில் போன்ற அதிகார பதவிகளில் நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு குரு சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவிலான பொறுப்பான உயர்ந்த பதவி, கௌரவமான பதவி போன்ற பல்வேறு விதங்களான உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அபாரமான அமோகமான பண தன வரவுகள் லாபத்தின் மூலமாக கண்டிப்பாக உண்டு. பணக்கார யோகத்தை அள்ளி கொடுக்கும். சிலருக்கு மருத்துவர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு சனி நெருக்கமாக இருந்தால் இதை விட வேற அதிக அளவிலான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கவே முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பண வரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வாய்ப்புகளும் நிறைந்த யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். ராசியின் அதிபதியான சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்தால் மருத்துவம், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகளில் நீங்கள் பிரகாசிக்க முடியும். போக்குவரத்து சார்ந்த துறைகளிலும் உயர்வு பெற முடியும்.